அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் panruti barani tailors பேசுகிறேன். நேற்று நம்ம ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தோம். நான் நடத்துனது முதல் ஃபங்க்ஷன் இது. ஏற்கனவே வீட்டு ஃபங்க்ஷன்லாம் நிறைய நடத்தியிருக்கோம். இது மாதிரியான நிகழ்ச்சின்றது இதுதான் முதல் ஃபங்க்ஷனு. அதனால் சில தடுமாற்றம்லாம் இருந்திருக்கும். அதில் யாருக்காவது சின்ன சின்ன குறைகள் இருந்ததுன்னா தயவு செஞ்சு யாரும் கோச்சிக்காதீங்க, தப்பாக நினைக்காதீங்க. என்னோட பேச்சும் பார்த்தீங்கன்னா முத முத நம்ம மேடை ஏறி மைக் பிடிச்சி பேசுனது அன்னைக்கு தான், நேற்று தான். இதுக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று கூப்பிட்டுருந்தாங்க, போனேன். எனக்கு பேசவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனைவருக்கும் வணக்கம்னு சொல்லிட்டு நான் வந்து உக்காந்துட்டேன். இப்போ தான் முத முறையாக நான் ஒரு பத்து நிமிஷமாவது பேசின பேச்சு, மேடை பேச்சு இது. அதில் ஏதாவது குறை இருந்தால் தப்பாக நினச்சிக்காதீங்க. இதுக்கு பிறகு இன்னும் நல்லா பேசுறதுக்கு ட்ரைனிங் எடுத்துக்கிறேன். அதுக்காக தான் மேடை பேச்சு சரியாக பேசணுன்றதுக்காகத்தான் நான் ஏற்கனவே வந்து இந்த பேச்செல்லாம் நான் பேசிக்கிட்டு பேசி பழகிக்கிட்டு இருக்கேன். ஓகே, ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்திருக்குன்னு நம்புகிறேன். இதில் வந்து வந்தவங்க எல்லாரையும் தனித்தனியாக கவனிக்க முடியல. யாரையும் கவனிக்காமல் விட்டுருந்தேன்னா தப்பாக தவறாக நினைக்காதீங்க. மற்றபடி உங்களோட எல்லாரோட ஞாபகமும் எனக்கு இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் சராசரியாக கிட்டத்தட்ட மூணு மாதம், நாலு மாதம், அஞ்சு மாதமாக என் கூட பயணிச்சிருக்கீங்க. எங்களோட அணுகுமுறையெல்லாம் நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நான் சொல்கிறவங்க இப்போ உங்கள் எல்லாரையுமே நான் மறக்காமல் இருக்கேன். Kanakadhara, Bharani, Archana, Saraswathi, Poongothai, Karpagavalli, Manjula, Kavitha, Baby, Sathya, Fathima, Bharathi, Bhanupriya, Divya, Charumathi, Deepika, S Deepika, Arivazhagi, Nisha, Sandhya, Gayathri, Maheswari, Saranya, R Deepika, Nafila Parveen, Poorani Shanthi, Aruna, Rajalakshmi, Savithaj Banu, Abhinaya, Gunasundari, Gajalakshmi, Thamima, Uma, S Vidya, Sharmila, Jayalakshmi, Ramya, Vithyasri, K Surya, Subashree, Jamuna, Sripriya, Ramani, Meena, Godavari, Durgadevi, Bibi John, Yuvaksri, Mohanabharathi, Manju, A Gayathri, Nasnin, Umaira, Nafila Parveen, Monikakshi, Krishnapriya, Nithya, Sarada, Harini, Vasantham, R Rajeswari, Lakshmi Devi, Rahmat Nisha, S Gayathri, S Mahalakshmi, Krishnaveni, V Vinitha, V Pavithra, P Mahalakshmi, Lavanya, Bhavadharani, S Sathya, Sameema Banu, R Gayathri, Sakthi, Noor Nisha, R K Sri Gayathri, M Kalaiyarasi, S Karthika, T Sharmila Devi, V Sara, P Manimekalai, J Seetha, S Kaveri, P Adilakshmi, K Ilakkiya, K Rajakshi, Sagayariya, T Sangeetha, R Vinitha, M Viji, A Hemavathi, K Bakkiyalakshmi, K Harini, S Devasena, P Naveena, N Nandini, R Abitha. எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? தனித்தனியாக யாரையும் விசாரிக்க முடியல. இப்போ இதையே வந்து உங்களை நான் நல்லா விசாரிச்சதா நினச்சிக்கிங்க. அனைவரும் நலமுடன் இருக்க வேண்டுகிறேன். ஓகே, ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்திருக்கும்னு நம்புகிறேன். அதுக்கு எல்லாரும் வந்து நீங்கள் ஒத்து ஒத்துழைப்பு கொடுத்தது தான் முக்கிய காரணம், சிறப்பாக அமைஞ்சதுக்கு முக்கிய காரணம். இதில் தலைமை தாங்கின ஐயா சேரன் சார் அவர்கள் வந்து சிறப்பாக நமக்கு நடத்தி கொடுத்துருக்காரு. அவருக்கு இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறோம். வருகை புரிந்து சான்றிதழ் வாங்கிட்டு போயிடும் அவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் தான் வரல. மீதி சர்டிஃபிகேட் நூற்றி இருபது ரெடி பண்ணதில் தொண்ணூத்தஞ்சு பேர் வந்து வாங்கி போயிருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே நேரில் வந்து வாங்கின எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்னோட முதல் மேடை பேச்சுன்றதுனால நிறைய விஷயங்களை சொல்ல முடியல, உங்க கூட பகிர்ந்துக்க முடியல. இனி வர்ற நாட்களில் சின்ன சின்ன பேச்சுகள் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது தையல் பயிற்சி பற்றியும் இருக்கும், உங்களோட முன்னேற்றத்திற்கான ஒரு சில முக்கியமான பதிவுகளும் இருக்கும். அதை வரிசையாக நான் போட்டுட்டு வரேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.